நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இப்போது மீண்டும் கூலி படத்தோட படப்பிடிப்புக்காக கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போது சன் நியூஸுக்கு பிரத்யேகமாக பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மனசிலாயோ பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கே, இது பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்கும்போது தலைவர் ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. இந்த பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் அனிருத். அனிருத் மட்டுமல்லாமல் இந்த பாடலை கொரியோகிராஃப் பண்ண தினேஷ் மாஸ்டர். ஒரு பாட்டு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிறதுக்கு கொரியோகிராஃபர் வந்து ரொம்ப முக்கியம். அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக சூப்பராக பண்ணிட்டார். அதே சமயம் இந்த பாடலை எழுதின சூப்பர் சுப்பு, விஷ்ணு, அப்புறம் இந்த பாடலை பாடின தீப்தி சுரேஷ், அனிருத், யுகேந்திரன், இவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு தலைவர் சொன்னாங்க.
அந்த மனசிலாயோ இவ்வளோ பெரிய ஹிட் ஆனது காரணம் வந்து இவர் மட்டும், அந்த அனிருத் அஃப்கோர்ஸ், அதுக்கப்புறம் இந்த கோரியோகிராஃப் பண்ண தினேஷ் கிட்ட வந்து இந்த எழுதின அந்த சூப்பர் சூப்பர் சுப்பு அண்ட் விஷ்ணு, அந்த பாடின தீப்தி சுரேஷ், அனி, யுகேந்தர், அவங்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த பாராட்டுகள்.
இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தும் இப்படி பேசுகிறாரே அப்படின்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு பாட்டு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. தலைவரை பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உலகமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய Superstar. அப்படி இருந்தும் அவர் வந்து இந்த பாடலோட வெற்றிக்கு மற்றவங்க தான் காரணம் அப்படின்னு அந்த பாடலை பண்ண எல்லாருடைய பேரையுமே சொல்கிறாரு. தீப்தி சுரேஷ் அப்படின்னு அந்த பாடகி பேரையும் சொல்கிறாரு. அவங்க வந்து புதுசாக பாட வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எல்லாரையும் மனதார பாராட்டுறாருல, அதுதான் தலைவர். அவர் இப்படி இருக்கிறதுனால தான் இன்னும் அவர் வந்து அசைக்க முடியாத இடத்துல இருக்கார். இது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னார். அதாவது ஆடியோ லான்ச்சில் சில பிரச்சனைகள் நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு பாஸ் இருந்தும் உள்ளே விடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போச்சு. ஆனால் ஸ்டேடியம் வந்து ஃபுல்லாகிருச்சு. அங்கே நடந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியல. இது பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இத்தனைக்கும் அந்த ரிப்போர்ட்டர் வந்து ஆடியோ லான்ச் ரொம்ப சிறப்பாக நடந்தது அப்படின்னு தான் கேள்வி கேட்டார். ஆனால் தலைவராக என்ன சொல்கிறாங்கன்னா, சிறப்பாக நடந்தது, இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் வந்தது, பாஸ் இருந்து உள்ளே விடாமல் நிறைய பேர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க. அடுத்த முறை நிர்வாகம் வந்து இந்த மாதிரி தப்பு வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க.
வந்து ரொம்ப நல்லா நடந்தது. ஆனால் அந்த அது வந்து வந்து கொஞ்சம் அந்த பாசஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சரியா திசை நிறைய பேர் பாஸ் இருந்து வெளியே வரலன்னு சொன்னது கொஞ்சம் இதாக இருந்தது. நான் அடுத்த டைம் வந்து அந்த நடக்காம பார்த்துக்கணும் நிர்வாகம்.
எல்லாரும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தால் அதை பற்றி பேச மாட்டாங்க, அல்லது அதை மூடி மறைக்க பார்ப்பாங்க, அல்லது அந்த விஷயமே அவங்களுக்கு தெரியாத மாதிரி காட்டிக்குவாங்க. ஆனால் தலைவர் வந்து ஓப்பனாக இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது, அது வந்து அடுத்த முறை நடக்காமல் பார்த்துக்கணும் நிர்வாகம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உண்மையிலேயே தலைவர் கிரேட் தாங்க.